பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நீங்கள் data operator, data approver create பண்ணுவீங்க. கேஷ் எக்ஸ்பென்சஸ் எப்படி பண்ண போகிறீங்க, பேங்க் சார்ஜஸ் எப்படி அக்கௌண்ட் பண்ண போகிறீங்க, அண்ட் then உங்களுக்கு ஃபண்ட் ரிசீவ் ஆன உடனே அந்த ஃபண்டை எப்படி ரிசீவ் பண்ணணும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்கள் இமெயிலில் பிஎஃப்எம்எஸ்லேருந்து லாகின் டீட்டெயில்ஸ் மெயில் வந்திருக்கும். அந்த லாகின் டீட்டெயில்ஸ் வச்சு PFMS வெப்சைட்டில் போய்ட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே உங்களுக்கு டாப்பில் ஏஜென்சி ADM, அந்த ஏடிஎம்ன்றது அட்மினிஸ்ட்ரேட்டர்னு அர்த்தம். லெஃப்ட் சைடில் மாஸ்டர்ஸ்னு இருக்கும். மாஸ்டருக்குள்ளே யூசர்ஸ், யூசர்ஸ்குள்ளே போய்ட்டு ஆட் நியூன்னு கொடுங்க. நீங்கள் ஆட் நியூ கொடுத்த உடனே க்ரியேட் ஏஜென்சி யூசர்னு ஒரு பேஜ் வரும். அந்த பேஜில் first type of user select பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது ஏஜென்சி டேட்டா அப்ரூவர். ஸோ இந்த அப்ரூவர் நீங்கள் செலக்ட் பண்ண உடனே பேஜ் மறுபடியும் ரீலோட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் லெவல் ஆஃப் அப்ரூவர் செலக்ட் பண்ணணும். அதாவது ஒரு லெவலாக ரெண்டு லெவலாக. இப்போ ஃபஸ்ட் லெவல் 1 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆப்ரேட்டர் ஒரு அப்ரூவர். லெவல் 2ன்னு போட்டிங்கன்னா ஒரு ஆப்ரேட்டர் ரெண்டு அப்ரூவர். ஸோ உங்கள் ஸ்கூலுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மோஸ்ட் ஸ்கூல்ஸில் லெவல் 1 போதும். அதாவது அட்டல் இன்சார்ஜ் வந்து ஆப்ரேட்டர், அவர் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணுவார். பிரின்சிபல் ஒரு அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்க அந்த டீட்டெயில்ஸை செக் பண்ணி வெரிஃபை பண்ணி அப்ரூவ் பண்ணுவாங்க. அது செலக்ட் பண்ணதுக்கப்புறம் first name, last name, email ID, phone number, mobile number, login ID. எக்ஸாம்பிளுக்கு அவர் பேர் ரவின்னு வச்சுக்கோங்க. ரவினா ரவி 001, ரவி 1532, அந்த மாதிரி ஏதாவது ஒரு லாகின் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணதுக்கப்புறம் சப்மிட்னு கொடுங்க. சப்மிட்னு கொடுத்த உடனே record saved successfully, your password has been sent on your email அட்ரஸ்னு வரும். அந்த யூசருக்கு எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த இமெயிலுக்கு பாஸ்வேர்டு வந்திருக்கும். நீங்கள் யூசர் ஐடியில் கொடுத்த யூசர் ஐடியும் மெயிலில் வந்த பாஸ்வேர்டு வச்சு இப்போது டேட்டா அப்ரூவர் லாகின் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம டேட்டா அப்ரூவர் க்ரியேட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம டேட்டா ஆப்ரேட்டர் க்ரியேட் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடில் மாஸ்டர்ஸ்னு இருக்கும். மாஸ்டருக்குள்ளே யூசர்ஸ், யூசர்ஸ்குள்ளே போய்ட்டு ஆட் நியூன்னு கொடுங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்து டேட்டா ஆப்ரேட்டருக்கு லெவல்ஸ் எதுவும் செலக்ட் பண்ண மாட்டீங்க. மீதி எல்லா டீட்டெயில்ஸும் யார் ஆப்ரேட்டரோ அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் போடுவீங்க. இப்போ நம்ம வந்து ஆப்ரேட்டரும் க்ரியேட் பண்ணியாச்சு, அப்ரூவரும் க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மறுபடியும் அட்மின் லாகின் வழியாக உள்ளே போகணும். அட்மின் லாகின் வழியாக இப்போ உள்ளே போனதுக்கப்புறம் லெஃப்ட்டில் மை ஃபண்ட்ஸில் போய்ட்டு ரிசீவ்டு ஃப்ரம் சென்ட்ரல் கவர்மெண்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மேனேஜ் ஃப்ரம் சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோ ஓப்பன் ஆன உடனே அதில் நீங்கள் ஃபினான்ஷியல் இயர் செலக்ட் பண்ணணும். ஃபினான்ஷியல் இயர் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் ஸ்டார்ட் ஆகி மார்ச்சில் முடியும். ஸோ உங்களுக்கு ஃபண்டிங் வந்த டேட் பொறுத்து எந்த ஃபினான்ஷியல் இயர்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஃபினான்ஷியல் இயர் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீம் செலக்ட் பண்ணுங்கள். அட்டல் இனோவேஷன் மிஷன் 2351. அதுக்கடுத்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச்னு கொடுங்க. ஸோ நீங்கள் சர்ச்னு கொடுத்த உடனே உங்களோட சாங்ஷன் அமௌண்ட் வந்து சாங்ஷன் நம்பரோட காட்டும். ஸோ அந்த சாங்ஷன் நம்பரை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோ ஓப்பன் ஆனால் அதில் போய்ட்டு நீங்கள் ரிசீவ்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ரிசீவ்ன்ற பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த கிராண்ட் வந்து செட்டில் ஆகிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேங்க் சார்ஜஸ் எப்படி ரெக்கார்ட் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் கேஷ் எக்ஸ்பென்ஸ் எப்படி ரெக்கார்ட் பண்ண போகிறோன்றது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஆப்ரேட்டர் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிக்கோங்க.
லாகின் பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட்டில் பேங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பேங்க்கில் போனால் இன்டர் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், அதில் add new inter bank transfer. So அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஃபண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் எந்த அக்கௌண்ட்லேருந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்ற மாதிரி கேட்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணது ஸ்கீம். ஸோ ரெண்டுத்துலேயுமே Atal Innovation Mission 2351 scheme select பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ராஜெக்ட் எதுவும் செலக்ட் பண்ண வேண்டாம். ஃப்ரம் அக்கௌண்ட் வந்து ஸ்கூலோட account, to account cash. So இப்போ நீங்கள் வந்து கேஷ் எக்ஸ்பென்ஸ் எடுக்க போகிறீங்க வெளியே அப்படின்னும் போது, ஸோ உங்களுக்கு இங்கேயே அவைலபிள் பேலன்ஸ் காட்டும். ட்ரான்ஸ்ஃபர் அமௌண்ட் எவ்வளோ வேணுமோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ 1000 ரூபா நம்ம ஃபில் பண்ணுறோம். ட்ரான்ஸ்ஃபர் டேட் என்றைக்கு அந்த செக் நீங்கள் இஷ்யூ பண்ணுறீங்களோ அந்த ட்ரான்ஸ்ஃபர் டேட். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இன்றைக்கி கொடுத்து நாளைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கே ஃபஸ்ட்டு என்ட்ரி போடுறீங்கன்னா செக்கோட டேட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் டேட்லேயும் ஆக்சுவல் கேஷ் வெளியே போகிற டேட்டை ஆக்சுவல் டேட்லேயே போட்டுருங்க. ஸோ நரேஷனில் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்ட் பை செக் இல்லை அந்த கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் எதுக்காக பண்ணுறீங்கன்னு கூட மென்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் செக் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர்னு கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர்னு கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு வவுச்சர் நம்பர் க்ரியேட் ஆகும். ஸோ இந்த வவுச்சர் நம்பர் தான் இந்த ஒரு ஒரு ரெக்கார்டுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர். நீங்கள் இயர் எண்டில் ஆடிட் பண்ணும்போது இந்த நம்பர் கண்டிப்பாக தேவை. இது வந்து நம்ம டேட்டா அப்ரூவரோட அக்கௌண்ட்லேருந்து பார்க்க முடியும். இருந்தாலும் ஆப்ரேட்டர் வந்து இது எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு காட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் bank, inter bank transfer, manage inter bank ட்ரான்ஸ்ஃபருக்குள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பண்ண என்ட்ரிஸ் அங்கே காட்டும். ஸோ அதில் வவுச்சர் நம்பர் இருக்கும். ஸோ இந்த வவுச்சர் நம்பரை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஆப்ரேட்டர் அக்கௌண்ட்டில் நம்ம வந்து 1000 ருபீஸ் வந்து கேஷாக மாற்றுறதுக்கு எப்படின்றது பார்த்தோம். ஸோ இது எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆப்ரேட்டர் என்ன பண்ணுவார், சப்மிட் ஃபார் அப்ரூவல்ன்ற பட்டன் கிளிக் பண்ணிடுவார். கிளிக் பண்ணால் அப்ரூவ் பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கவங்க அதை அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் அது வந்து ஃபைல் ஆகிடும். ஸோ அப்ரூவர் வந்து டபுள் செக் பண்ணிவிட்டு சப்போஸ் ஏதாவது தப்பாக பண்ணால் ஆப்ரேட்டர் வந்து அப்ரூவருக்கு முதல்லயே சொல்லிடணும். ஸோ ஒன்ஸ் அப்ரூவர் ஓகே கொடுத்துட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம எந்த சேஞ்சஸுமே பண்ண முடியாது. ஸோ அடுத்து எக்ஸ்பென்ஸை எப்படி என்டர் பண்ணலான்றது பார்க்கலாம். ஸோ நீங்கள் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கும். அது உள்ளே போயிட்டு ஆட் நியூன்னு கொடுங்க. க்ரியேட் எக்ஸ்பெண்டிச்சர் டீட்டெயில்ஸ்ன்ற விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு ஸ்கீம் செலக்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பெண்டிச்சர் யாருக்காக பண்ணுறீங்கன்றது செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம கேஷ் எப்படி எடுத்திருக்கோம்னா அந்த கேஷை எப்படி செலக்ட் பண்ணோம், எதுக்கு செலவு பண்ணோன்றதை இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் என்ட்ரு பண்ணிகிட்டே வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் அவைலபிள் அமௌண்ட் நம்ம கேஷ் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் 0ன்னு காட்டுது. ஏன்னா நம்ம இன்னும் அப்ரூவர் வந்து அதை அப்ரூவ் பண்ணல. ஸோ அவர் அப்ரூவ் பண்ண உடனே இங்கே கேஷில் வந்து 1000 ரூபா இருக்குதுன்னு சொல்லி காட்டும். ஸோ அந்த 1000 ரூபா இங்கே வந்த உடனே அதில் நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணலாம். அடுத்து பேங்க் சார்ஜஸ். ஸோ லெஃப்ட்டில் பேங்க்கில் போய்ட்டு பேங்க் சார்ஜஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பேங்க் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும்.
அதில் உங்கள் ஸ்கீம் அட்டல் 2351, அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து ரீசன், அதாவது பேங்க்கில் எதுக்காக அந்த சார்ஜஸ் பிடிச்சிருக்காங்க, நீங்கள் வந்து நெஃப்ட் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக வந்து ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸ் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ரீசன் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் டேட் என்றைக்காக பிடிச்சிருக்காங்க, எந்த காஸ்ட்டுன்றது போடுங்க. ஸோ இந்த கிரெடிட் டெபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உள்ளே வர்றது, டெபிட் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து வெளியே போகிறது. ஸோ இப்போ வந்து சார்ஜஸ் வந்து நம்ம அக்கௌண்ட் வந்து பிடிச்சிருக்காங்க, அதனால் டெபிட்ன்ற செலக்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 6 ரூபா பிடிச்சிருக்காங்க, இல்லை 5 ரூபா 50 பைசா பிடிச்சிருக்காங்க. ஸோ பேங்க் டு பேங்க் இந்த சார்ஜஸ் மாறும். ஸோ அந்த சார்ஜஸ் எவ்வளோன்றதை என்ட்ரு பண்ணிவிட்டு என்ன நரேஷன், எதுக்காக பிடிச்சிருக்காங்க நரேஷன் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் வவுச்சர் நம்பர் ஜென்ரேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் வந்து அவரோட ஒர்க் முடிச்சிட்டாரு. அடுத்து அப்ரூவரோட வேலை தான். ஸோ இப்போ அப்ரூவர் என்ன பண்ணணும்னா அப்ரூவரோட லாகின்ல ஓப்பன் பண்ணிவிட்டு இவர் எது எதெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காருன்னு செக் பண்ணிவிட்டு க்ராஸ் வெரிஃபை பண்ணி அந்த சப்மிட்டட் என்ட்ரீஸ்க்கு அப்ரூவல் கொடுக்கணும். ஸோ பேங்க் சார்ஜஸ்க்குள்ளே போயிட்டு உள்ளே உங்களை வந்து உங்கள் ஃபார் சப்மிஷன் சொல்லிவிட்டு ஒரு லிஸ்ட் காட்டும். பேங்க் சார்ஜஸில் ஃபஸ்ட் நீங்கள் ஸ்கீம் செலக்ட் பண்ணணும் பேங்க் சார்ஜஸ்க்குள்ளே. ஸோ இப்போ நீங்கள் வந்து scheme details, bank account details, reason select பண்ணதுக்கப்புறம் அதுக்காக என்ன சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து இந்த லிஸ்ட் காட்டும். ஸோ அதில் நீங்கள் போய்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த என்ட்ரி வந்து காட்டும். ஸோ அந்த என்ட்ரி என்னென்னா நீங்கள் எவ்வளோ ருபீஸ் சார்ஜஸ் பிடிச்சிருக்காங்க, என்ன ரீசனுக்காக பிடிச்சிருக்காங்கன்னு ஆப்ரேட்டர் கொடுத்தது. ஸோ இப்போ அப்ரூவர் வந்து அதை எடிட் ஆர் அப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா data operator, data approver, cash expense எப்படி என்ட்ரு பண்ணணும், ஃபண்ட் எப்படி ரிசீவ்.